பூனையே தாண்டா பாத்துக்கிட்டு இருக்க, பேசிக்கிட்டு இருக்க. ஏதாவது வேலை கீழே ட்ரை பண்ணேன்டா. இந்த இரு மச்சான், எங்க அம்மா நொய நொயன்னு ஆரம்பிக்குது, நான் அப்புறமேட்டு கூப்பிடுறேன். அம்மா, ஃப்ரெண்ட்ஸ் லைன்ல இருக்கப்ப ஏம்மா அப்படி என்னை இன்சல்ட் பண்ற? அவங்க என்னை பத்தி என்னம்மா நினைப்பாங்க? ஆமாடா, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பெரிய லட்சாதிபதி, அவங்க முன்னாடி உன்னை இன்சல்ட் பண்ணிட்டேன் பாரு. அம்மா, நம்ம வீட்ல பூமாரி பூமாரின்னு ஒரு ஜீவன் இருக்குல்லம்மா, அதுல போய் இதெல்லாம் சொல்ல வேண்டியதானம்மா? அவள வீட்ல சும்மா தானே இருக்கா. உன்னை திட்டுனோனே நீ அப்படியே அவள்கிட்ட போயிரு. அவளை நோண்டனா உனக்கு நிம்மதியாவே இருக்காது போல. நல்ல தங்கச்சி நல்ல அண்ணன் ரெண்டு என் வயித்துல தான் பிறந்துச்சான்னு எனக்கு சந்தேகமா தான் இருக்குது. என்ன ஒரே சத்தமா இருக்கு, போய் ஒரு அட்டனன்ஸ் போட்டு வருவோம். என்னங்க ஒரே சத்தம், நிம்மதியா என்னை படிக்க விடுறீங்களா? ஆமா ஆமா, அவ அப்படியே பழிச்சு கிழிச்சிட்டேன். எக்ஸாம் இப்ப பிட்டு நான் தான் எழுதி தந்தேன். மகையா மக, நீ ஏதாவது ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணு மகையா. ஏதாவது வேலை கீழே கிடச்சிச்சுன்னா நல்லா இருக்கும். ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணு நீங்க. இப்படி நம்மள்ட்ட பொறுமையா சொன்னா நம்ம கேட்போம். வந்து எப்ப பார்த்தாலும் யாயின்னு பேசுனா எப்படி ஒரு முன்னேற்றத்தை அடையிறது? ஏன் இப்படி கத்திய? என் காது ஜவ்வு கிழிஞ்சிருச்சு. நமக்கு ஆச்சு, ஏன் இப்படி கத்திய? அம்மா, எனக்கு Foreignல வேலை கிடைச்சிருச்சுமா. Foreignலயா? நம்ம தானே பிட்டு எழுதி தந்தோம், அதுவும் தப்பு தப்பா தானே எழுதி தந்தோம். எப்படி Foreignல வேலை? என் அன்பு மகளே, என் அன்பு அம்மாவே. ஆஹா, ஒண்ணு சேர்ந்துட்டாங்கய்யா, ஒண்ணு சேர்ந்துட்டாங்கய்யா. அலர்ட் ஆயிக்கடா, அலர்ட் ஆயிக்க. அடுத்து நம்மள அம்மா நல்ல நல்ல வார்த்தையா திட்டுறதுக்குள்ள ஓடிடலாப்பா, ஓடிடலாம். மக்களே, இதோட பார்ட் டூ வேணுமான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐக்கன் அப்படியே அமுத்தி விட்டுக்கோங்க.